வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நம்ம நடுமனம் அளவிட முடியாத சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத எப்படி நம்புறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நம்முடைய மனம் மூன்று வகைகளில், அதாவது மேல்மனம், நடுமனம், அடிமனம் என இயங்குகிறது. மேல்மனம் உலகத்தோடு தொடர்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் நினைக்கிற எண்ணம் அல்லது உணர்வுகள் சந்தோஷமாக துன்பமாக உணர்வதும் மேல்மனம். ஆனால் நம்மிடம் எந்த எண்ணம் அல்லது எப்படிப்பட்ட உணர்வு வருகிறது என்பது நடுமனதில் இருக்கும் பதிவுகளை, கர்மாவை பொறுத்தது. நடுமனம் உண்மையில் பேராற்றலோடு பேரறிவோடு தொடர்பு கொள்ளும் சக்தி உடையது. பேரறிவுடன் இயங்குவதுதான் அடிமனம். சித்தம் எனும் பெரும் நிதியாம் என்று மகர்ஷி அவர்கள் நடுமனதின் சக்தியை பற்றி குறிப்பிட்டிருப்பார்கள். நடுமனதின் ஆற்றலில் ஆற்றலை நாம் தெரிந்து கொண்டு நம்பி நடுமனதை நாம் சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்கலாம். இதற்கு பெரும் சக்தி இருக்கிறது என்பதை எப்படி நம்புவது? விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறதா? நாமே அதை உணர்ந்து கொள்ள முடியும். உதாரணத்திற்கு கத்தாரில் இரவுல ஃப்ளைட்டு ஏறி காலையில் ஏழு மணிக்கு இத்தாலி நாடு போய் சேருகிறது. இரவு ஃப்ளைட்டு ஏறியவுடன் கை கால்களை நீட்டி காலையில் ஆறு மணிக்கு எழுந்திருக்கணும் என ஒரு எண்ணத்தை போட்டுட்டு படுத்து தூங்கிவிட்டேன். விழித்த போது காலை ஆறு மணி. ஆச்சரியம் என்ன என்றால், நான் எழுந்தது இத்தாலி நேரப்படி ஆறு மணிக்கு, கத்தார் நேரப்படி அல்ல. அது உண்மையிலேயே எட்டு மணி. எப்படி இது நடந்தது? இது ஒரு தடவை அல்ல, பல தடவைகளில் நடுமனம் சொன்ன வேலையை இத்தாலிக்கும் கத்தாருக்கும் உள்ள டைம் டிஃபரன்ஸ் எவ்வளவு என கணக்கு போடாமலேயே அது நடந்திருக்கிறது. காரணம், பேரறிவோடு தொடர்பு உடையது. தூங்கி விழிப்பது மட்டுமல்ல, உடல் இயக்கம் கூட மாறிவிடுகிறது. இதற்கு காரணம் நடுமனதின் அளவிட முடியாத சக்தி. இன்னொரு உதாரணம், நண்பர் சுப்பு வெள்ளிக்கிழமை இங்கு கத்தாரில் விடுமுறை அன்று காலையில் நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் தோஹா வருவதற்கு கார் ஏறி ஓட்ட ஆரம்பித்த பிறகு சென்னையில் இருக்கும் அம்மா அப்பா அவர்களிடம் தொலைபேசியில் பேசிக்கிட்டே கார் ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறார். கடைசியில் பார்த்தால் அவரை அறியாமலேயே கார் தினசரி செல்லும் அவர் வீட்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் அலுவலகம் சென்ற பிறகுதான் ஞாபகம் வந்திருக்கிறது, நாம ஏன் இன்னைக்கு அலுவலகம் வந்தோம், தோஹால்லா போக வேண்டும் என்று.
நடுமனம் ஒன்ஸ் ஒரு ப்ரோக்ராமை பண்ணிட்டோம் என்றால், பழக்கப்படுத்தி விட்டால் நாம் யோசிக்காமலேயே கால் ஆட்டோமேட்டிக்காக பிரேக் எங்கே அமுக்கணுமோ அங்கே அமுக்கும், எங்கே எந்த டைரக்ஷனில் போகணுமோ அது தானாகவே இயங்க ஆரம்பித்து விடும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது நடுமனம். மூன்றாவது விஷயம், நடுமனம் பேர் அறிவோடு மட்டுமல்ல பேர் ஆற்றலோடும் தொடர்பில் இருக்கக்கூடியது. அம்மா வயிற்றில் கரு உண்டான பிறகு நடுமனம்தான் மனித குழந்தையாக கருவை வளர்க்கிறது. அப்போ அங்கே மூளை கூட அந்த கருவுக்கு இல்லை. மூளையையும் சேர்த்து வளர்க்க காரணம் இறை ஆற்றலோடு பேர் ஆற்றலோடு நடுமனம் தொடர்பில் இருப்பதால். இப்படி நாம் பல விஷயங்களை தினசரி வாழ்க்கையில் நடப்பதை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். விஞ்ஞானம் இதை நிரூபித்திருக்கிறது. நாம் நம்முடைய நடு மனதின் ஆற்றலை புரிந்து கொண்டு அதை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயம் வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்கலாம். வெற்றி மேல் வெற்றி நமக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.